தென்னிந்திய அளவிலான இந்த மாபெரும் கபடி திருவிழாவை சிறப்பிக்க வருகை புரிந்திருக்கும்
என் ஊர்ல இருந்து நான் ஊர்ல இருக்கணும்ல.
ஈரோடு மாவட்ட அமைச்சர் கபடி கழக பொறுப்பு செயலாளர் அண்ணன் ஏ சி தங்கவேல் அவர்களை வருக வருக என விழா குழுவின் சார்பாகவும் நடுவர் குழுவின் சார்பாகவும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
புரியல. என் ஊருக்கு நீ எதுக்கு வருவன்னு எனக்கு தானே தெரியும். என்ன பார்க்கவா வந்த? ஆ, நான் மேட்ச்சுக்கு வந்தது உனக்கு தெரியாதாக்கா? ஆ, அப்போ வேற என்ன பார்க்க
இந்த போட்டி இப்பொழுது நடைபெறும் Erode Arts College Junior Tamilan Thalavaipattinam இந்த போட்டியை அறிமுகம் காண ஈரோடு மாவட்ட அமைச்சர் கபடி கழக பொறுப்பு செயலாளர் அண்ணன் ஏ சி தங்கவேல் அவர்களும்
வீட்டில் போ, வீட்டுக்கு போனேன்னா நாய் கட்டி கிடக்கும். அதான் பார்த்துட்டு போ. சேர்றா. கவி எங்கே இருக்கான்?
தோட்டக்குறிச்சி
புரியல.
மாநில முன்னாள் மாநில கபடி வீரர் அண்ணன் சத்தியவேல் அவர்களும் சகா கேடிசி சகாதேவன் அவர்களும் இந்த விளையாட்டு போட்டியை அறிமுகம் காண உள்ளார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ.
அழைத்து சென்றவர்கள் இந்த விளையாட்டு போட்டியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் குமாரசாமி என்கின்ற குமார் மாம்ஸ், கதிரேசன், சுரேஷ், மதன், தமிழரசன், மாயகிருஷ்ணன், சேலம் மணி அவர்கள் வந்து பேசிட்டாங்களா? இந்த விளையாட்டு போட்டியை அறிமுகம் கண்டு சிறப்பித்த ஈரோடு மாவட்ட அமைச்சர் கபடி கழக பொறுப்பு செயலாளர் அண்ணன் ஏ சி தங்கவேல் அவர்களுக்கு இந்த விளையாட்டு போட்டியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் சுரேஷ் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவித்துள்ளார்கள்.
இந்த தளவாய்
அடுத்ததாக திரு சத்தியவேல் அவர்கள் சத்தியவேல் அவர்களுக்கு மாயகிருஷ்ணன் அவர்கள் பொன்னாடை அணிந்து சிறப்பு செய்துள்ளார்கள். அடுத்ததாக திரு சகாதேவன் அவர்களுக்கு மதன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்ய உள்ளார்கள். அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு போட்டி நடுவர் வசம் ஒப்படைக்கப்படுகிறது. ஆடுகளம் ஒன்றில் இந்த போட்டியை தொடர்ந்து தமிழன் தளவாய்ப்பட்டினம் கே எம் கே கூட்டமுனிப்பு கோயில் ஆகிய குழுக்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் ஒன்றில் இந்த போட்டியை தொடர்ந்து தமிழன் தளவாய்ப்பட்டினம் கே எம் கே கூட்டமுனியப்பன் கோயில் ஈரோடு.
ஹலோ
ஆடுகளம் இரண்டில் இந்த போட்டியை தொடர்ந்து J K academy Kerala, G C M Tiruppur ஆகிய குழுக்கள் ஆடுகளம் இரண்டுக்கு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் ஒன்றில் தமிழன் தளவாய்ப்பட்டினம், கே எம் கே கொண்டமணியன் கோயில்.
அனைத்து ரசிகர்களுக்கும் விளையாட்டு வீரர்களுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் இந்த தளவாய்ப்பட்டியில் தென்னிந்திய அளவிலான மாபெரும் கபடி போட்டி நடைபெற எங்களுக்கு கடந்த ஒரு மாத காலங்களாக இரவு பகல் பாராமல் எந்நேரமும் தொடர்பு கொண்ட பொழுதெல்லாம் எங்களுக்கு அதற்கான பதிலை அளித்து ஆக்கமும் ஊக்கமும் அளித்து இந்த மாபெரும் கபடி போட்டி நடைபெற உறுதுணையாக இருந்த அண்ணன் ஏசி தங்கவேல் அவர்களுக்கு எங்களது தளவாய்ப்பட்டினம் முன்னாள் தமிழன் கபடி குழு சார்பாகவும் ஜூனியர் தமிழன் கபடி குழு சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். வெளியூர் அணியினர் தங்களுக்கான உணவு தயார் நிலையில் உள்ளது. எனவே உணவு டோக்கன் பெற்று உணவு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வெளியூர் அணியினருக்கான உணவுகள் தயார் நிலையில் உள்ளது. எனவே வெளியூர் அணியினர் சென்று உணவை பெற்று சாப்பிட்டு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
எஸ்டிஏடி இருபத்தி ரெண்டு, சாய் மயிலாடுதுறை பதினெட்டு, களம் எண் இரண்டு.
ப்ரோ ஏவிஎம் ஒரு மேட்ச் ஆடிட்டாங்க. ஸோ இந்த அந்த பூலில் இருக்க ரெண்டாவது மேட்ச் நடக்குது. அடுத்து டிசைடிங் மேட்ச்சில் தான் ஆடுவாங்க. இன்னும் ரெண்டு மேட்ச் முடிச்சு டிசைடிங் ஆரம்பிக்கும். ஃபோர் டூவில் ஸ்போர்ட்ஸ் ஃபீவர் லைவ் பண்ணுறாங்க bro.
மணினா.
Seven lines deciding match தான் bro. Sports fever, sports fever bro. Bro team list கம்யூனிட்டியில் இருக்கு, பார்த்துக்கோங்க.
எஸ்டிஏடி தேனி இருபத்தி மூன்று, சாய் மயிலாடுதுறை இருபத்தி ஒன்று.
ப்ரோ செகண்ட் கோர்ட்ல லைவ் வந்து sports fever bro. Next round இன்னும் அனௌன்ஸ் பண்ணல ப்ரோ. அனௌன்ஸ் பண்ணோன்னே கமெண்ட்ல போடுறேன்.
இந்த சைடு வச்சா இதாக இருக்கு. இப்பதான் எனக்கு வந்து
சரி சரி, நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
போய் சாப்பிட்டோம். அதே தான் சாப்பிட்றதுக்கு ஒரே இடம் தான்.
இருபத்தி மூன்று சாய் மயிலாடுதுறை, இருபத்தி நான்கு எஸ்டிஏடி தேனி. மைதானம் இரண்டிலே இருபத்தி நான்கு மயிலாடுதுறை, இருபத்தி மூன்று.
சார்ஜர் இங்கே வைடா, இங்கே என்ன மேலே வைடா, காரில் கூட வைக்க வேண்டியதில்லை. எடுத்து வச்சுக்கோ.
ஆடுகளம் இரண்டில் இந்த போட்டியை தொடர்ந்து J K academy Kerala, C C M Tiruppur.
இருபத்தி
ஆடுகளம் ஒன்றில் இந்த போட்டியை தொடர்ந்து தமிழன் தளவாய்ப்பட்டினம், கே எம் கே குட்டமணி கோயில் ஈரோடு ஆகிய குழுக்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நம்ம கிரவுண்ட்ல அடுத்த மேட்ச் வந்து தமிழன் தளவாய்ப்பட்டினம் கேஎம்கே குட்டமுனியப்பன் கோயில்.
இருபத்தி நான்கு இருபத்தி மூன்று.
நெக்ஸ்ட் மேட்ச் நம்ம கிரவுண்டுக்கு.
எஸ்டிஏடி இருபத்தி நான்கு, சாய் மயிலாடுதுறை இருபத்தி மூன்று. ஒரு புள்ளி முன்னிலையில் தேனி.
களம் இரண்டு லாஸ்ட் ஃபோர் மினிட்ஸ். இருபத்தி நான்கு இருபத்தி நான்கு. சாய் மயிலாடுதுறை இருபத்தி நான்கு, எஸ்டிஏடி தேனி இருபத்தி நான்கு. சாய் மயிலாடுதுறை இருபத்தி நான்கு, எஸ்டிஏடி தேனி இருபத்தி ஆறு. இரண்டு புள்ளிகள் வித்தியாசம்.
பிக்சர்ஸ் போட்டிருக்கேன் பாருங்க. அழுத்தங்கரையெல்லாம் இல்லை, லிங்கே முடிய போகுது, டிசைடிங் வரப்போகுது. அடுத்த மேட்ச் எல்லாமே டிசைடிங் மேட்ச்சு. இவங்க தான் மேட்ச் நடத்துகிறவங்க கோவிந்த் சார்.
சாய் இருபத்தி ஐந்து, எஸ்டிஏடி தேனி இருபத்தி ஆறு. ஒரு புள்ளிகள் வித்தியாசத்தில் முன்னணியில் எஸ்டிஏடி தேனி. களம் இரண்டில் கடைசி மூன்று நிமிடம். களம் இரண்டில் கடைசி மூன்று நிமிடம். இருபத்தி ஏழு இருபத்தி ஐந்து. எஸ்டிஏடி தேனி இருபத்தி ஏழு, சாய் மயிலாடுதுறை இருபத்தி ஐந்து.
ஜூனியர் தமிழன் பன்னிரண்டு புள்ளிகள், ஈரோடு ஆர்ட்ஸ் அண்ட் காலேஜ் பதினான்கு புள்ளிகள். ஈரோடு ஆர்ட்ஸ் காலேஜ் பதினைந்து புள்ளிகள், ஜூனியர் தமிழன் பன்னிரண்டு புள்ளிகள். ஆடுகளம் ஒன்று. One more point Erode Arts and College.
கடைசி இரண்டு நிமிடம். களம் எண் இரண்டு.
தாராபுரம் இளைஞர் அணி கிழக்கு ஒன்றிய செயலாளர் சிவசங்கர் அவர்களை வருக வருக என்று வரவேற்பதோடு எங்களுக்கு இந்த மாபெரும் கபடி போட்டி நடைபெற சென்ற நேரமெல்லாம் இந்த அழைப்புதலை மாற்றி மாற்றி நாங்கள் கேட்டதற்கிணங்க அடித்துக் கொடுத்த கவி ட்ராக்ஸ் முனியப்பன் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு.
தம்பி வா.
இருபத்தி எட்டு இருபத்தி ஆறு. எஸ்டிஏடி தேனி இருபத்தி எட்டு, சாய் மயிலாடுதுறை இருபத்தி ஆறு.
ஆடுகளம் ஒன்றில் புள்ளிகள் விவரம். ஈரோடு ஆர்ட்ஸ் காலேஜ் பதினேழு, ஜூனியர் தமிழன் பதிமூன்று. கடைசி ஐந்து நிமிட ஆட்டம் ஆடுகளம் ஒன்றில். ஆடுகளம் ஒன்றில் பதினெட்டுக்கு பதிமூன்று என்ற புள்ளி கணக்கில் ஈரோடு ஆர்ட்ஸ் காலேஜ் முன்னிலை. கடைசி ஐந்து நிமிட ஆட்டம் நடுவர் பெருமக்கள் அறிவித்து விட்டார்கள்.
எஸ்டிஏடி தேனி இருபத்தி எட்டு, சாய் மயிலாடுதுறை இருபத்தி ஆறு. கடைசி ஒரு நிமிடம்.
Do or die, do or die.
Report number two.
கடைசி ஐந்து நிமிடம். It's a tie break. ஆடுகளம் ஒன்றில்.
ரிட்டையர்டு ஹெல்த் இன்ஸ்பெக்டர் காளிமுத்து அவர்களை எங்களது விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
சார் பரிசுட்டாக ஏன் டென்ஷனா?
களம் இரண்டில் இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு, சாய் மயிலாடுதுறை இருபத்தி எட்டு, எஸ்டிஏடி தேனி இருபத்தி எட்டு.
ஆடுகளம் ஒன்றில் கடைசி நான்கு நிமிடம் நடுவர்கள் அறிவித்து விட்டார்கள். ஈரோடு பத்தொன்பது, ஜூனியர் தமிழன் பதினைந்து. ஆடுகளம் ஒன்றில்.
வெளியூர் அணியினருக்கு உணவு தயாராக உள்ளது. அனைவரும் டோக்கன் பெற்று
இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு. களம் இரண்டு, இரண்டும் சம வெற்றி புள்ளிகள்.
உணவு.
Bonus point goes to Junior Tamilan. Time out taken by Erode Arts College. Score second Erode Arts College nineteen points, Junior Tamilan sixteen points in favor of Erode. பத்தொன்பதுக்கு பதினாறு முன்னிலை Erode.
Seven lines ஒரு மேட்ச் ஆடிட்டாங்க. அடுத்து டிசைடிங் மேட்ச் தான் வருங்க. எங்களுக்கு டிசைடிங் மேட்ச், இந்த மேட்சுக்கு அப்புறம் வர்றது எல்லாமே deciding match.
And last three minutes of play. Court number one. It's a do or die. Third right. Court number two. Next match, match between G C M versus J K Academy. ஆ, உள்ள வாங்க. J K Academy G C M. Sir வாங்க சார், உள்ள வாங்க சார். கடைசி இரண்டு நிமிட ஆட்டம் ஆடுகளம் ஒன்றில். கோர்ட் நம்பர் இரண்டில் களம் காண வேண்டிய ஜே கே அகாடமி கேரளா அவர்களை தழுவி ஆடக்கூடிய ஜிசிஎம் விரைந்து வரும்படி அன்போடு அழைக்கின்றோம்.
விளையாட்டு ரசிக பெருமக்கள் விழா கமிட்டிக்கும் காவல்துறைக்கும் ஒத்துழைப்பு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஹலோ. ஆடுகளம் ஒன்றில் இந்த போட்டியை தொடர்ந்து தமிழன் தளவாய்ப்பட்டினம் கே எம் கே குட்டமுனி கோயில் ஆகிய ஆகிய குழுக்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் இரண்டில் விரைந்து ஆடுகளம் வர வேண்டிய குழுக்கள் J K Academy Kerala, G C M Tiruppur. The last and final call J K Academy Kerala, G C M Tiruppur. Don't delay, bring your team. J K Academy, G C M Tiruppur.
ஆடுகளம் ஒன்றில் கடைசி ஒரு நிமிட ஆட்டம். தமிழன் தளவாய்ப்பட்டினம் K M K Puttumuniappan கோயில். The last final call, the last final call. Tamilan Thalavaipattinam K M K Puttumuniappan கோயில். Don't delay, bring your team.
மோகனே.
G C M Tiruppur.